ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? வேறு மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம காவேரியும் விஜயும் வந்து பெட்ரூமில் வந்து ரெண்டு பேரும் வந்து அப்படியே பேசினே இருப்பாங்க. என்ன காவேரி, சரி உன் தங்கச்சி கதையெல்லாம் விட்டுட்டு நம்ம கதைக்கு வா போது, என்ன நம்ம கதை நம்ம, ஏய் ஒன்றும் தெரியாத மாதிரிலாம் பண்ணாத போது, என்ன பாஸ் என்ன சொல்லுங்க, சரி உன் பர்த்டே வருது, உனக்கு என்ன கிஃப்ட்டு வேணும் போது அதுக்கு விஜய் கேட்கும்போது அது காவேரி வந்து சொல்லும், இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆனாலே அதே ஒரு பெரிய கிஃப்ட்டு தான், எனக்கு எதுவும் வேண்டாம் போது, அப்படியெல்லாம் சொன்னாலாம் விட மாட்டேன் போது காவேரி வந்து கேட்கும், உங்கள் மனசார என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், அதுதான் எனக்கு பெரிய கிஃப்ட்டுன்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், இவளுக்கு எல்லாமே தெரியும், சும்மா நடிக்கிற அப்புறம் அப்படியே தெரியாததுன்னு உடனே நம்ம உடனே சொல்லிட்டா உடனே அப்பா இந்த பெண்கள் கிட்டலாம் மாட்டி நம்மளாலெல்லாம் முழிக்க முடியாதுடாப்பான்ட்டு விஜய் வந்து சொல்லவும் அதுக்கு காவேரி வந்து சொல்லுவாங்க, சரி பாஸ் எனக்கு ரொம்ப தூக்கமாக வருது, நான் தூங்குறேன், குட் நைட். நம்ம நிஜமாக உனக்கு தூக்கம் வருது, நிஜமாக தான்.